السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் இரண்டும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய இந்த உரையாரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை படைத்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எதுவெல்லாம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும், எதை விட்டெல்லாம் விலகி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்களில் நமக்கு மத்தியில் அறிவுறுத்தி எச்சரிக்கை செய்கிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தை செய்ய சொல்லி ஆர்வமூட்டினார்களோ அந்த செயல்பாடுகளை செய்வதற்கு இன்றைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் இறைவன் தடுத்த காரியம், நபிகளார் தடை செய்த காரியங்களை இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் சர்வ சாதாரணமாக அலட்சியமாக இறைவன் தடை செய்ததை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருப்பதை நம் கண் முன்னால் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு இது சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. இறைவன் தடுத்த காரியங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது எந்த அளவிற்கென்றால், இன்றைக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இறைவன் தடை செய்த ஒரு காரியத்தில் மூழ்கி இருக்கிறார்கள் என்றால், போதையில் அனைத்து முஸ்லிமான மக்களும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய அனைத்து தரப்பை சார்ந்த நபர்களும் சரி, இந்த போதை விஷயத்துல அதிகம் அதிகமா மூழ்கி வழிகேடான காரியத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவனிடத்திலிருந்து திருமணமாகி பிள்ளைகளும் பெற்றெடுத்து அவரும் வயதுக்கு அதிகமாகி முதிய பருவத்தை அடைந்த பிறகும் போதை என்ற அப்பேற்பட்ட ஒரு கடுமையான செயல்பாட்டிலிருந்து வெளியேறாமல் போதையில் மதி மயங்கி விழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதில் இஸ்லாமியர்களும் அந்த போதை பழக்க வழக்கத்தில் ஈடுபட்டு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் மூழ்கி இருப்பதை கண் முன்னால் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு சர்வ சாதாரணமாக அலட்சியமாக கண்ணுக்கு எதிரே அதில் ஈடுபடக்கூடிய மக்கள் ஏராளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியில் சொல்லும் பொழுது, ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் மதுக்கள் பெருகி இருக்கும். எந்த காலகட்டத்தில் மதுக்கள் பெருகி இருக்கிறதோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று நபிகளார் எச்சரிக்கை செய்தார்கள். இன்றைக்கு பாருங்க, மது என்பது சர்வ சாதாரணமாகி மதுவை குடித்தால்தான் என்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். என் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இன்னைக்கு சினிமாவில கூட இதைத்தான் சித்தரிக்கிறார். சினிமாவில் மூழ்கி இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் சரி, அந்த சினிமாவை பார்த்து எதை புரிந்து வைத்திருக்கிறார் என்றால், மதுதான் எனக்கான தீர்வு, என் பிரச்சனைக்கான தீர்வு என்று அவனே முடிவெடுத்துக் கொண்டே, என் குடும்பத்துல பிரச்சனையா, மதுவை குடித்தால் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும், மன நிம்மதி அளிக்கும். கடன் பிரச்சனையா, அப்படியே உள்ள முழுக்க நெருக்கடியா இருக்கா, இந்த மதுவை நான் அருந்தினால் உள்ளம் நிம்மதியாக இருக்கும் என்று நினைத்து கொண்டே இஸ்லாமியர்களும் சரி இதில் அதிகமாக ஈடுபட்டு மது குடித்தால் மனது நிம்மதியாக இருக்கும், எவ்வளவு பிரச்சனை வாழ்க்கையில் இருந்தாலும் சரி மதுதான் தீர்வு என்று தவறாக எண்ணிக்கொண்டே அதிலேயே மூழ்கி இருக்கிறார் இளைஞனும் சரி முதியவர்களும் சரி. இன்றைக்கு அலட்சியமாக சர்வ சாதாரணமாகி விட்டது. அப்ப நபிகளார் சொன்ன செய்தி, எந்த காலகட்டத்தில் மதுக்கள் பெருகி இருக்கிறதோ அப்பொழுது நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள். இப்ப நாம் அப்படியே ஒப்பிட்டு பார்க்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மதுவை தடை செய்தார். நபிகளார் காலத்தில் சஹாபாக்கள் மதுவை அருந்தினார்கள், மதுவில் மூழ்கியிருந்தார்கள். இறைவன் தடை செய்த அடுத்த சில மணி துளிகளிலே அந்த நகரம் முழுக்க மது ஆறாக பெருகி ஓடியது. செய்திகளை படிக்கிறோம். இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய செயலை பாருங்கள். இறைவன் மதுவை ஹராமாக்கிய அடுத்த சில மணி துளிகளிலே அதை சஹாபாக்கள் தூக்கி எறிந்தார்கள். மது ஆறாக ஓடியது அந்த நகரத்தில். தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு மதுவை அருந்தி அதோடு மரணித்து விட்டால் சொர்க்கம் நமக்கு ஹராமாக்கப்பட்டது என்று நபிகளார் எச்சரிக்கை செய்த போதிலும் மறுமையுடைய சிந்தனை இல்லாமல், இறைவனுடைய பயம் இல்லாமல், அலட்சியமாக பொடுபோக்காக நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு மது அருந்தியவர்களுடைய தண்டனையை பற்றி குறிப்பிடுகிறார்கள் என்றால், மது அருந்தி கடைசி நொடி வரைக்கும் அதோடு அவன் மரணத்தை தழுவிவிட்டால் அவனுடைய நிலைமையை பற்றி நபிகளார் கடுமையான முறையில் மக்களுக்கு மத்தியில் எச்சரிக்கிறார். எந்த அளவிற்கு என்றால், இந்த உலகத்தில் மது அருந்தி அதோடு மரணித்தனுடைய நிலைமை நாளை மறுமையில் இறைவன் மது அருந்தியவனுக்கு ஒரு மதுவை புகட்டுவார். இந்த உலகத்துல நீ சாராயத்தை குடிச்ச, மதுவை குடிச்ச, அதோடு நீ மரணித்து விட்டாய், நாளை மறுமையில் உனக்கென்று ஒரு மதுவை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ரதஹத்துல் கவ்வால் என்று சொல்லக்கூடிய ஒரு மதுவை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த மதுவை யாரெல்லாம் இந்த உலகத்தில் மது அருந்தியதோடு மரணித்தார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில் இறைவன் கொடுப்பான் என்று நபிகளார் சொன்னார். அப்ப சில நபி தோழர்கள் ரசூலுல்லாஹ் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ரதஹத்தில் கவ்வால் என்றால் என்ன? வார்த்தை புதிதாக இருக்கிறதே, அப்படி என்றால் என்ன என்று நபிகளாரிடத்தில் கேட்கும் பொழுதே நபிகளார் சொல்றாங்க, அதுதான் நரகவாசியினுடைய சீரும் சலமும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நரகவாசியினுடைய சீர் சலத்தை இந்த உலகத்தில் மது அருந்தியவனுக்கு நாளை மறுமையில் மதுவாக இறைவன் கொடுப்பான். இன்னைக்கு பாருங்க, நம்முடைய உடலில் ஒரு காயம் ஏற்பட்டு அந்த காயத்திலிருந்து சீ வெளியேறுகிறது. அந்த சீயை பார்த்து கொண்டே நாம சாதாரண உணவை கூட சாப்பிட முடியாது, அருவருப்பா இருக்கும். அப்படியே உடலில் இருந்து அப்படியே குடலை புரட்டி வாந்தி எடுப்போம் அருவருப்பான முறையில். அந்த சீயை பார்த்து உணவை சாப்பிட முடியாது. ஆனா அந்த சீர் சலத்தை நாளை மறுமையில் நமக்கு மதுவா கொடுப்பான். அதுவும் யாருடைய சீர் சலம்? கடுமையான முறையில் பாவிகளை வேதனை செய்து தண்டித்து நரகத்தில் இறைவன் வாட்டினானே, அந்த பாவிகளுடைய அந்த நரகவாசிகளுடைய சீர் சலத்தை இறைவன் கொடுப்பான். நினைச்சு பாருங்க, அப்படியே கற்பனைக்கு கொண்டு வாங்க. சாதாரண மனிதனுடைய சீர் சலத்தையே பார்க்க முடியாமல் அருவருப்போடு நாம விலகி போறோம்னா, நரகவாசிகளுடைய சீர் சலத்தை நமக்கு கொடுப்பான் என்றால் அதால தாங்க முடியுமா? அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தையும் ஹராமாக்கினார்கள் மது அருந்தியவனோடு மரணித்தவனுக்கு. அது மட்டும் இல்லாமல் நரகவாசிகளுடைய சீர் சலத்தையும் மதுவாக இறைவன் கொடுப்பான். இவ்வளவு தண்டனைகள், இவ்வளவு வேதனைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை பற்றி எச்சரிக்கை செய்கிறார்கள்.
இன்றைக்கு மதுவில் மூழ்கி இருக்கக்கூடிய நபர்கள் ஏராளம், இஸ்லாமியர்களும் அதிகம், இளைஞர்களும் அதிகமாக இருக்கிறார்கள், பெரிய நபர்களும் சரி, இத மதுவில் அதிகமாக ஈடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. குடும்பத்தையும் பார்ப்பது கிடையாது, மனைவி மக்கள்களை பார்ப்பது கிடையாது, மதுவை மட்டுமே சாராயத்தை மட்டுமே குடித்து தானும் கெட்டு குடும்பத்தையும் கெடுவதற்கான முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்கிறார். மது ஒரு பக்கம் ஒரு பெரிய அளவுல போதையா இருக்குதுன்னு சொன்னா, இன்றைக்கு மதுவை தவிர்த்து இன்னும் சில போதை வஸ்துக்களை பயன்படுத்தி, அது சிறியதோ பெரியதோ, நபிகளா சொன்னார்கள், போதை தரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் சரி, சிறிய அளவுல போதை தருதா பெரிய அளவுல போதை தருதா, போதை தரக்கூடிய ஒவ்வொரு செயலும் சரி தடை செய்யப்பட்டது. அது நாளை மறுமையில் சொர்க்கத்தை விட்டு நம்மளை தடையாக நிற்கும். இன்றைக்கு பாருங்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள், காலேஜில் படிக்கிறாங்க, ஒரு போதை வஸ்துல முழுகி இருக்காங்கன்னா ஒரு தளவாணி மாதிரி உள்ள ஒரு போதை, அதுக்கு ஒரு பெயரை வர வைக்கிறான், பூஸ்ட்னு பெயர் வைக்கிறான். அந்த பூஸ்ட்னு பெயரை வைத்து அதை பாடம் நடந்துகிட்டு இருக்கு, ஸ்கூல் போயிட்டு இருக்கு, காலேஜ் நடந்துகிட்டு இருக்கு. நடக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே அவன் அலட்சியமாக சர்வ சாதாரணமாக உதடை எடுத்து அந்த போதை வஸ்தை உதடுக்குள்ள வைக்கிறான். அது வந்து அவனுக்கு மருந்தான். இது ஒரு அலட்சியமா எப்படி கொண்டு போறாங்கன்னா, ஒரு விளையாட்டுல கூட எனக்கு பூஸ்டர் கொடு, அந்த பூஸ்டர் கொடுத்து அதை என்னுடைய வாயில வச்சுட்டுன்னு சொன்னா என்னுடைய விளையாட்டை இன்னும் வீரியமாக பார்ப்பாய், அதுதான் எனக்கு சக்தி கொடுக்குதே. இது போன்ற வழிகேடான காரியங்கள் இஸ்லாமிய இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த போதை என்பது மதிமயக்கக்கூடிய அளவில், அது சிறியதோ பெரியதோ, ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் கெடுத்துவிடும், மறுமை வாழ்க்கையும் கெடுத்துவிடும்.